அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. செல்வம் உயர, செல்வாக்கு உயர இதை பூசிக்கொள்ளுங்கள். ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை நாம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். இந்த திட்டத்தில் ரூபாய் முப்பதில் இருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல, திருமண நாட்கள், அது மாதிரி வரக்கூடிய சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். எல்லாருக்குமே பணக்காரராகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பணக்காரர் ஆகணும்னாலும் பரவாயில்லைங்க, கடன் இல்லாமலாவது வாழணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பணக்காரர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கான்னு கேட்டா நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு மன நிம்மதி இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மன நிம்மதியுமே வேணும் அப்படின்னா கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். கோயில்ல இருக்கக்கூடிய சிலைகளுக்குமே இது பூசப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சிலைகளுக்கு இதை பூசும் போது சிலைகளுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். ஏன்னா கோயிலுக்கு வர்ற எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய குறைகள் தீரணும், அவங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. எல்லாருடைய மனதிலுமே நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அது கேள்விக்குறிதான். நிறைய பேர் கெட்ட எண்ணங்களோடும் வருவாங்க. பிரார்த்தனைகளே ஒரு சிலர் எப்படி தெரியுமா வைப்பாங்க, எனக்கு வந்து இந்த சொந்தக்காரன் இப்படி பண்ணிட்டான், அவன் அழிஞ்சு போகணும், அவன் நாசமா போகணும், இதை மாதிரி பிரார்த்தனைகளை கூட கொண்டுட்டு போய் கோயில்ல வைப்பாங்க. அப்ப கோயிலுக்குள்ளும் தீய சக்திகள் வந்து, அதாவது தீய எண்ணங்களுமே கூட தீய சக்திகள் தான். தீய எண்ணங்களோடுமே நிறைய பேர் வரத்தான் செய்யறாங்க. அந்த தீய எண்ணங்களுடைய பாதிப்புகள் கோயில்ல வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் சிலைகளுக்கு இது பூசப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு சக்தி மிகுந்த பொருளை நாம நம்ம உடல் மீது பூசிக்கொள்ளும் போது நமக்கும் நேர்மறை ஆற்றல் சக்தியும் நேர்மறை சிந்தனைகளும் அதிகமாகும்னு சொல்லப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் மூன்று பொருட்கள் சொல்றேன். முதல் பொருள் அதுல அரகஜா, இரண்டாவது புனுகு, மூன்றாவது ஜவ்வாது. இந்த மூன்றுமே எல்லா கோவில்கள்லையுமே இருக்கக்கூடிய சிலைகளுக்கு பூசப்படுது. இல்ல அப்படின்னா கோயில்கள்ல வந்து பொட்டு வைக்கிறாங்க இல்லையா சாமிக்கு, அந்த பொட்டோட கலந்து பொட்டாக வைக்கப்படுது. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாங்கிக்கோங்க. இல்லைங்க என்கிட்ட மூணுமே வாங்க முடியும், ஏன்னா இது மூணுமே ரொம்ப விலை அதிகமெல்லாம் கிடையாது. இந்த மூணுமே எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குங்கிறவங்க இதை வாங்கி வச்சு உங்க வீட்டுல நீங்க சந்தனத்தோடையோ அல்லது குங்குமத்தோடையோ விபூதியோடையோ கலந்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை எடுத்து ஒரு சின்ன பொட்டா நெத்தியில அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா அரகஜாலாம் பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா கண்மை மாதிரி தான் இருக்கும். அப்படியே நெத்தியில எடுத்து நீங்க வச்சுக்கலாம். ஜவ்வாது உங்களுக்கே தெரியும்.
ஜவ்வாதை உள்ளங்கையில, நெஞ்சில, கை இடுக்கல்கள்ல, அது மாதிரி கழுத்துல, காதுக்கு பின்புறத்துல, பாதத்துலலாம் தாராளமா பூசிக்கலாம். புனுகையும் நீங்க வைக்கிற பொட்டோட சேர்த்து வச்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த சூட்சமத்தை நீங்க கடைபிடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நாம செய்யக்கூடிய விஷயத்துல நமக்கு நம்பிக்கை ரொம்ப அவசியங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வரலாம். இவ்வளோ நாள் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற விதிவிலக்கு கிடையாது. பிறப்பிறப்பு தீட்டு வீட்டுக்கு போகும்போது நீங்க வந்து இதை வந்து பூச வேண்டாம். அதை மாதிரி மாதவிலக்கு நாட்களையும் பூசிக்கொள்ள வேண்டாம். மற்றபடி வேற என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவர் அருளால நல்லதே நடக்கட்டும்.